லைக்காவில் என்ன பிரச்சனை அப்படின்னா, லைக்காவுக்கு போய் நண்பர் ஒருத்தர் கதை சொல்ல போயிருக்காரு. நீ தமிழ்ல கதை தராதன்னு இருக்காங்க.
ஓ, லைக்கா.
ஆமா, நீங்க கதை அங்க நீங்க முக்கியம் ஒரு சினிமாவுக்குள்ள நீங்க இயக்குனரா போறதுக்கான ஒரு குவாலிட்டி என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா, முதல்ல உனக்கு முதல்ல ஒரு சோகம் இருக்கணும், ஒரு நல்ல அளவலாத ஒரு மகிழ்ச்சியில் இருக்கணும், நீ காதலிச்சிருக்கணும், காதல் தோல்வி அடைஞ்சிருக்கணும், பசியில் இருந்திருக்கணும், யாராவது உன்னை அசிங்கப்படுத்தி இருக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தா தான் அதுதான் ஒரு சினிமா இயக்குறதுக்கான குவாலிட்டி அப்படின்னு இன்னைக்கும் ஹாலிவுட்ல இருக்கு அப்படிங்கிறாங்க.
ஓ,
ஆமா, இங்க என்னடா குவாலிட்டி அப்படின்னா, நீங்க லைக்காவில் நீங்க முழுக்க முழுக்க ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கணும்.
யார் டைரக்டருக்கா?
அசிஸ்டன்ட் டைரக்டரா நீங்க அங்க போய் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா முதல்ல முழுக்க முழுக்க உங்களுக்கு ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கணும். ஆங்கிலம் தெரிஞ்சிருந்தா நீங்க ஃப்ளூயண்டா ஒருத்தன் ஆங்கிலம் பேசுறான் அப்படின்னா அவனுக்கு பெரும்பாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்வி முறையில பெரும்பாலும் மண் சார்ந்த விஷயங்கள், உணர்வு சார்ந்த விஷயங்கள் புரியாது. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க வந்து ரோபோக்களை இயக்குநர்களா, துணை உதவி இயக்குநர்களாகவோ துணை இயக்குநர்களாக வைக்கிறாங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அவனுக்கு ஒரு குறிப்பிட்ட சம்பளம் எல்லாம் கொடுக்க முடியுமே தவிர எந்திரமா அவன் வேலை செய்வான், ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணுவான், பண்ண இல்லை தான் பண்ணுவான் அப்பான்னு தவிர, ஒரு நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு பாரதி ராஜா படத்துல அது பாரதி ராஜா படம் மட்டுமா இல்லைன்னா இல்லை.